மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் முதன்முறையாக நடத்தப்பட்டது. நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி வேலை நாடுனர்கள் கலந்து கொண்ட முகாமில் முப்பது பேர் வேலைவாய்ப்பு பெற்றனர். தமிழக அரசுக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் செய்கை மொழியில் மாற்றுத்திறனாளிகள் நன்றி தெரிவித்தனர். தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டாவது மாவட்டமாக உருவாக்கப்பட்ட மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் முதன்முறையாக நடத்தப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம் மற்றும் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் இணைந்து மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் நடத்திய முகாமை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி வேலை நாடுனர்கள் கலந்து கொண்ட நிலையில் அவர்களில் முப்பதற்கும் மேற்பட்ட வேலை நாடுனர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது என்றார். தமிழக அரசுக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் மாற்றுத்திறனாளிகள் தனது செய்கை மொழியில் நன்றி தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி, மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் செந்தில்குமார், மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் பழனிவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.